அப்படி அவர்கள் இறை உணர்வை பூர்ணமாக பெற்றிருந்திருந்தால் பல வழிகள் கட்சிகள் ஏற்படுகிறார். அவர்கள் தம்மோடும் தம் கூட்டத்தினரோடும் மட்டும் நின்றுவிடாமல் உலகளாவிய ரீதியில் கலிமத்து தையிபாவையும் அதனால் வெற்றி பெறக்கூடிய வழியையும் விளக்கியிருப்பார்கள். இதுவரை இரண்டொருவரை தவிர, இரண்டொரு நல்லடியார்களை தவிர வேறு யாரும் அப்படி விளக்கியிருப்பதாய் நான் அறியவில்லை. அந்த மேன்மக்கள் அவரவர் சென்று வெற்றி பெற்ற வழிக்கு அவரவர் பெயரே சூட்டியிருக்கிறார்கள். மதுஹபுகளை மக்கள் எப்படி கட்சி அடிப்படையில் எடுத்துக்கொண்டார்களோ அதே போலத்தான் இன்று தரிக்காக்களையும் கட்சி அடிப்படையிலேயே மனிதர்களில் பெரும்பாலார் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இவ்வித மதுஹபுகளும் தரிக்காக்களும் அவசியமற்றவை என்றோ முற்றிலும் தவறானவை என்றோ நான் கூறவில்லை. அப்படி நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டாம். தற்போது நடைமுறையில் உள்ள மதுஹபுகளும் தரிக்காக்களும் மன்கூல் மஹ்கூல் என்ற ஆதாரங்களுடன் உயிருடையவையாய் இயங்குகின்றன என்று என்னால் கூற முடியாது இருக்கிறது என்றுதான் நான் கூறுகிறேன். அதாவது இந்த மதுஹபுகளும் தரிக்காக்களும் கலிமத்து தையிபாவின் அடிப்படையில் இயங்கவில்லை என்றுதான் நான் கூறுகிறேன். இந்த மதுஹபுகளிலும் தரிக்காக்களிலும் வழிகாட்டிகளாய் ஷேகுகளாய் தற்காலத்திலிருந்து கொண்டிருக்கின்ற பெரும்பாலார் கலிமத்து தையிபாவை தவறாய் விளங்கிக் கொண்டு வணக்கத்துக்குரிய நாயன் யாருமில்லை அல்லாவை தவிர என்று பொருள் கொண்டவர்களாய் செயல்படுகிறார்கள். இவர்களில் பல ஷெய்குமார்கள் கலிமாவுக்கு லாஹிர் பாத்தின் என்று இரு பொருட்கள் உண்டு என்றும் வேறு சிலர் கலிமத்து தையிபாவுக்கு 4 பொருட்கள் உண்டு என்றும் கூறுகிறார்கள். தங்கள் முரீதீன்களுக்கும் இவ்வித மூடத்தனமான அறிவையே போதித்துக் கொண்டிருக்கிறார்கள், போதிக்கிறார்கள். இவ்விதமாய் உண்மைக்கு மாறான கொள்கை அடிப்படையில் நின்று பல வருடங்கள் முயற்சி செய்தாலும் மனிதன் தன் குறிக்கோளை அடைய முடியாது என்பதை இறைவழி செல்கிற மக்களாகிய நீங்கள் நிச்சயமாக விளங்கி தெளிவு பெற வேண்டும். அபூஜஹிலின் கொள்கையை உள்ளத்தில் இருத்திக் கொண்டு தரிக்காக்களை பின்பற்றும் மக்கள் தரிக்காக்களை உருவாக்கிய நல்லடியார்களை அவமானம் செய்கிறார்கள் என்பது எனது கருத்து. வழிகாட்டும் மக்கள் இவ்விஷயமாய் தவறான விளக்கம் செய்வது ஏமாற்று வித்தையாயும் எதிர்கால மக்களின் அறிவை தடைப்படுத்துவதாயும் அமைந்திருப்பதை நான் காணுகிறேன். எமது சமூகத்தில் இக்காலத்தில் நாம் அந்த நல்லடியார்களை கண்மூக்கு கொம்பு செவியெல்லாம் வைத்து எழுதப்பட்ட சரித்திர வாயிலாய்த்தான் அறிந்து அவருடைய அற்புத செயல்களை கொண்டே அவர்களை நல்லடியார்களாய் நம்பியிருக்கிறோம். இது ஓர் குருட்டு நம்பிக்கை என்பதை நாம் உணர்வதில்லை. இவ்வித நம்பிக்கையில் உள்ளவர்கள் அந்த நல்லடியார்கள் என்ன கூறினார்கள், அவருடைய கொள்கை என்ன என்பதை கொஞ்சமேனும் சிந்திப்பதே இல்லை. இன்றுள்ள தரிக்காக்களின் வழிகாட்டிகளில் மிக மிக பெரும்பாலார் இன்றுள்ள விஞ்ஞான கால மக்களின் கேள்விகளுக்கு விடையளிப்பதாக அல்லது அவர்களின் கல்புகளில் உள்ள இருத்திரைகளை நீக்கி ஜோதி என்ற நூறை குடியேற்றுவதாக நான் காணவில்லை.
கேள்வியை கேட்கும் மனிதனை நோக்கி இவ்வித ஷெய்குகள் உலமாக்கள் கூறுகிற நல்லுபதேசம் என்னவென்றால், இஸ்லாத்தின் கேள்விக்கு இடமில்லை என்பது. நான் கூறும் உண்மையை விளங்கிக் கொள்ளாமல் நான் பெரியோர்களை குறை கூறுகிறேன் என்று என்னை கோபிக்க வேண்டாம் என்று மீண்டும் கூறி வைக்கிறேன். நான் பெரியோர்களை குறை கூறவில்லை. பெரியோர்களின் பெயரை வைத்துக் கொண்டு வழிதவறி செல்லும் மக்களை நோக்கித்தான் நான் கூறுகிறேன். நான் போலிகளை எதிர்ப்பவனே அன்றி உண்மையான நல்லடியார்களை எதிர்ப்பவனோ மறுப்பவனோ அல்ல. அந்த நல்லடியார்களின் கொள்கையை உண்மையை சரிபடுத்துவதற்காகவே நான் உயிர் தியாகமும் செய்யவும் ஆயத்தமாயிருக்கிறேன். அதற்காகவே இன்றும் நான் போராடி கொண்டிருக்கிறேன். வழி, தீன், சிராத்தி என்பது ஒன்றே ஒன்றுதான். உலகில் தோன்றிய சுமார் 1,24,000 நபிமார்களும் விசேடமாய் எமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களும் அவளை பின்தொடர்ந்த ஏனைய நல்லடியார்களும் எந்த சுன்னாவில் கொள்கையில் இருந்தார்களோ அந்த சுன்னாவை எடுத்துக்கொண்ட மக்களுக்கு உள்ளது ஒரே ஓர் தரிக்காதான். அதுதான் வெற்றி பெற்ற 1,24,000 நபிமாரும் அவளை பின்பற்றியோரும் எடுத்துக்கொண்ட தரீக்கத்துல் முஃப்லிஹீன் வெற்றி பெற்ற நல்லடியார்களின் வழி என்ற தரிகாவாகும். இது எனக்கோ அல்லது என்னை சேர்ந்த வேறு எவருக்குமோ தனிப்பட்ட வகையில் சொந்தமான ஓர் சொத்து அல்ல. உலக மக்கள் யாவருக்குமே சொந்தமானது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் 1,24,000 நபிமாரும் கொண்டிருந்த தரிக்கா ஒன்றே ஒன்றுதான். அதுதான் தரீக்கத்துல் முஃப்லிஹீன். எமது சமூகத்தில் சுமார் 360 தரிக்காக்கள் ஏற்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கூறப்பட்ட ஓர் ஹதீஸ் காணப்படுகிறது. எனவே தரிக்காக்கள் மதுஹபுகள் எத்தனையும் இருக்கலாம். ஆனால் இவை யாவும் கலிமத்து தையிபாவை உயிராய்க் கொண்டு அமைந்திருந்தால் 360 தரிக்காக்களும் தரீக்கத்துல் முஃப்லிஹீன் தரிக்காவாகவே அமைந்துவிடும். குர்ஆன் 4:125. எவன் அல்லாஹ்வுக்கு முற்றிலும் வழிபட்டு நன்மையும் செய்து இப்ராஹிமுடைய நேரான மார்க்கத்தையும் பின்பற்றுகிறானோ அவனை விட அழகான மார்க்கத்தை உடையவன் யார்? அல்லாஹ் இப்ராஹிமை தோழராக எடுத்துக்கொண்டான். இது குர்ஆன். இந்த ஆயத்தில் பல நுட்பங்கள் தென்படுகின்றன. இதில் ஹனீஃபன், மில்லத் என்ற இரு சொற்கள் தரப்பட்டிருக்கின்றன. இவை மிக விரிவான விளக்கமுடைய சொற்களாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்தில் இருப்பதாக பல முறை கூறியிருக்கிறார்கள். குர்ஆன் ஹதீஸ்களில் இதற்கு ஆதாரம் நிறைய உண்டு. இவ்வாயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிப்பிடாமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையே இறைவன் கூறியுள்ளான். ஹனீஃப் என்பது விசுவாசம் என்றும் விசுவாசிகள் என்றும் பொருள்படும்.
இணை, அதாவது சிறுக்கு உள்ளத்திலும் செயலிலும் சொல்லிலும் ஏற்படாமல் ஈமானில் மிக மிக உறுதியான நிலையில் உள்ளோரை மில்லத் என்ற சொல் சுட்டுவதாகும். இவ்வகையினர் நாவினால் கலிமாவை கூறி விளங்கி உள்ளத்தில் பதித்து நழுவ விடாமல் பாதுகாப்பதில் கண்ணும் கருத்துமாயிருப்பவர்கள். இவ்வித நல்லடியார்களையே நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று வாயால் கூறிக்கொண்டாலும் கலிமாவின் உண்மையான பொருளை சிறுக்கை நாம் சிறுக்காக, அதாவது கலிமாவின் உண்மையான பொருளை சிறுக்காக நாம் மாற்றிக்கொண்டிருக்கிறோம் என்றால் நாம் எந்த தரிக்காவில், எந்த மதுஹபில், எந்த மார்க்கத்தில் இருக்கிறோம்? கலிமாவை உணர்ந்து கொள்ளாத மனிதன் மூடத்தனம் என்ற தரிக்காவிலும் நம்ரூது, அபூஜஹில் போன்றோரின் மார்க்கத்திலும் தான் இருந்து கொண்டிருப்பான். வெற்றி பெற வேண்டும் என்ற அவா அறிவின்மையை, குருட்டு நம்பிக்கையை, பின்பற்றலை துணையாய்க் கொள்வதால் மனிதன் தனது குறிக்கோளுக்கு எதிர் திசையிலே போய்கொண்டிருக்கிறான் என்று நான் காணுகிறேன். ஆனால் வெற்றி பெற்ற முப்லிஹீன்களான நல்லடியார்கள், அதாவது 1,24,000 நபிமாரும் அவர்களை பின்பற்றி சென்ற ஓலிமார்களும் சென்ற சிராத் என்ற தரிகாவை வழியை எடுத்துக்கொண்டால் மிக குறுகிய காலத்தில் ஓர் குறிக்கோளை, அதாவது ஒரு குறுகிய காலத்தில் எமது குறிக்கோளை நாம் அடையலாம் என்பது உறுதி. காட்டுக்கும் மேட்டுக்கு போக வேண்டிய அவசியமில்லை. எவ்வித படாடோகமும் வீண் முயற்சிகளும் அவசியமல்ல. கலிமாவை பற்றிய சந்தேகமில்லாத சரியான விளக்கமும் உறுதியான உள்ளமும் மன ஒரு வழிபாடும், அதாவது இஹ்லாசும் தான் அவசியமாகும். எவ்வித ஹடயோகங்களும் சரக்கட்டுப்பாடுகளும் கஞ்சா அபின் போன்ற மஸ்துக்களும் அவசியமே இல்லை. ஏன் அப்படி கூறுகிறேன் என்றால், இன்றுள்ள தரிக்காக்களில் உள்ள மிக பெரும்பாலான மக்கள் கலிமத்து தையிபாவை மணக்கும், அதாவது மணக்கும் கலிமாவை கலிமத்துல் கபீஷாவாக, துர்நாற்ற கலிமாவாக மாற்றிக்கொண்டுதான் செயல்படுகிறார்கள். கலிமாவின் விளக்கம் பெரும்பாலான மக்களுக்கு கிடைத்திருப்பதாக தென்படவில்லை. எனவே எல்லா தரிக்காக்களையும் எல்லா மதுஹபுகளையும் சேர்ந்த எல்லா மக்களும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமத்து தையிபாவான ஒரே ஓர் கொடியின் கீழ் ஒன்றுபட்டு செயலாற்றுவதே அறிவுடைமையாகும். குர்ஆன் 57:27. துறவித்தனத்தை, அதாவது பிரம்மச்சாரியத்தை நாம் கடமையாக விதிக்கவில்லை. அவர்களே அதை உண்டு பண்ணி கொண்டார்கள். அவ்வாறு இருந்தும் அவர்கள் அதனை அனுசரிக்க வேண்டிய கிரமப்படி அனுசரிப்பதில்லை. குர்ஆன் 5:103. பஹீரா, ஷாயிபா, வசீலா, ஹாம் இவைகளெல்லாம் அல்லாஹ் ஏற்படுத்தியவைகள் அல்ல. என்கினும் நிராகரிப்போர்தான் அவைகள் அல்லாஹ் ஏற்படுத்தியவை என்று அல்லாஹ்வின் மீது பொய் கூறுகின்றனர். அவர்களில் பலர் அறிவிலிகளாகவே இருக்கின்றனர். வசிலா என்பதில் ஓர் இரகசியம் உண்டு. அதாவது குர்ஆன் 5:35.
விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து அவனிடம் செல்வதற்குரிய வழியை தேடிக்கொள்ளுங்கள். தவிர அவனுடைய பாதையில் வசீலா தேடிக்கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி அடையலாம். 5:103, குர்ஆன் 5:103, மூன்றாம் ஆயத்தில் கூறப்பட்ட வசீலா காபீர்களை நோக்கியும், 5:35 ஆயத்தில் கூறப்பட்ட வசீலா மூமின்களை நோக்கியும் கூறப்பட்டிருப்பதை நீங்கள் நோக்க வேண்டும். வசீலா என்ற சொல்லில் எழுத்துக்கள் இந்த இரு ஆயத்துகளிலும் வேறுபட்டிருப்பதை ஊன்றி கவனிக்க வேண்டும். 5:35 ஆயத்தில் கூறப்பட்ட மூமின்கள் என்போர் கலிமாவை நாவினால் கூறிய முஸ்லிம்கள் ஆவார்கள். இவர்கள் வெற்றி பெற வசீலா அவசியம் என்று தென்படுகிறது. இந்த வசீலா எது? இதை சிந்தித்து தெளிவோம். விஷயத்துக்கு வருவோம். மனிதனிடம் இருக்கும் நான் என்று உணரும் அறிவு திரையற்ற நிலையில் நூர் என்ற பெயரை பெறுகிறது என்று நான் பல முறை உங்களுக்கு விளக்கியிருக்கிறேன். நூரை கொண்டே சர்வ ஆழங்களும் உருவாக்கப்பட்டிருப்பதால் அந்த நூர் சர்வ ஆழங்களையும் சூழ்ந்து கொண்டிருக்கிற மோஹித் என்றோம். மோஹித்துக்கு நான் முன்பு விளக்கம் தந்திருக்கிறேன். அந்த நூலிலே அரசு, குருஷி, லவ்ஹு, கலம் முதலிய சர்வ ஆழங்களெல்லாம் அமைந்துள்ளன என்றும் நான் முன்பு விளக்கியிருக்கிறேன். நூர் என்பது இறைவனின் அறிவே என்றும் அதுவே ரூஹு என்றும் கூறியிருக்கிறேன். இவ்வுண்மையை அடிப்படையாய் கொண்டு சிந்தித்து பாருங்கள். நான் என்ற உணர்வு நூறுக்கே அன்றி வேறொன்றுக்கு இருக்க முடியாது. ஏன்? வேறெதுவும் அதனுடன் இல்லையே. கலிமாவை தியானம் செய்பவர் நான் என்று உணர்பவன் இறைவனே என்ற விசுவாசத்தில் முழுமை பெறும்போது அந்த விசுவாசம் நூறினால் உணரப்படும் விசுவாசமாகவே இருக்கிறது. இவ்வுணர்வு ஸ்பர்சத்துக்கு உரியது அல்ல என்பதை ஊன்றி சொல்லி வைக்க நான் விரும்புகிறேன். கலிமாவில் உள்ள லா இலாஹ என்ற சொல்லை கொண்டு தன்னையும் சர்வ உலகையும், அதாவது இன்சானுடைய வெளிமனம் மறக்கும் போது, அதாவது இஹ்லாஸ் ஏற்படும் போது அந்த வெளிமனம் என்ற திரை நீங்கி விடுகிறது. எப்போது அந்த திரை நீங்கி விடுகிறதோ அதே கணம் உள்மனம், அதாவது சிருட்டியான ரூஹு இல்லல்லா என்ற சொல்லை அனுபவ உண்மையாய் பெற்றுக் கொள்கிறது. இப்போது அந்த ரூஹு நான் ஓர் சிருட்டியன், அந்த ரூஹுக்கு நான் ஓர் சிருட்டி என்ற மயக்கோ, சிருட்டி கட்டா என்ற மயக்கோ அங்கு கிடையாது. இருப்பவன் நான் மட்டுமே, அதாவது லாஹிராய் பாத்தினாய் குத்தூசாய் இருப்பவன் நான் மட்டுமே என்ற யகீன், ஈமான், விசுவாசம் நிரப்பமடைந்து விடுகிறது. இந்த விசுவாசம் நானே அல்லாஹ் என்று விசுவாசம் கொண்டிருக்கிற மூமினாகிய அல்லாவுக்குரியதே அல்லாமல் அப்துக்குரியது அல்ல. அப்து என்பது என்னுடைய வெறும் சூரத்தே என்பதை அந்த ஈமான் அறிந்திருக்கிறது. எனவே அதனிடத்தில் அப்து ரப் என்ற வேறுபாடற்ற சுய நிலை இருப்பதால் அப்து இடத்திலோ, அதாவது ஆழங்களிலோ, ரப்பு இடத்திலேயோ உள்ள எதுவும் அந்த ஈமானுக்கு, அதாவது அல்லாவாகிய மூமினுக்கு ஒருபோதுமே மறைய முடியாது.
இந்த ஈமானைத்தான் தஜல்லி, இறை ஐக்கியம், இறை உணர்வு என்று கூறப்படுகிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற மந்திரத்தை கொண்டே அன்றி வேறு எவ்வித மந்திரங்களை கொண்டும் ஈமானின் முழுமை பெற்ற நிலையை மனிதனால் அடைய முடியாது. இதை உறுதிப்படுத்த மிக நீண்ட நேரம் தேவை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஓர் ஹதீஸ் இருக்கிறது, திக்ரில் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அந்த ஹதீஸ் நமக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறது. இதை உறுதிப்படுத்த மிக நீண்ட நேரம் தேவை. கலிமாவை நாவினால் கூறுவதால் மட்டும் ஒருபோதுமே மூமின் ஆகிவிட முடியாது. விசேஷமாக இறை உணர்வு உண்டான மூமின் ஆகிவிட முடியாது. கலிமாவின் அர்த்தத்தை விளங்கி அறிந்து நானே அன்றி இல்லை என்ற அனுபவம் ரூஹுவுக்கு ஏற்படும் போது ஏற்படுவதுதான் அந்த ஈமானாகும். இவ்வித ஈமானை பெற்ற ஒரு நல்லடியார் வலி நூறையும், அதாவது நூறாயும் நூறுடைய சூரத்தாயும் அமைந்து விடுகிறார். இந்த நூறுக்கு எங்கிருந்து காட்சி, பேச்சு, செய்தி கிடைக்கும்? தன்னிலிருந்து தான் கிடைக்கும். பிரபஞ்ச அறிவு என்று ஆராய்வாளர்கள் கூறுகிற அறிவு கூட இந்த நூறின் ஒரு சிறிய வட்டம்தான். பிரபஞ்சம் வெறும் சூரத்தாய் இருப்பதால் பிரபஞ்சத்துக்கென்று ஓர் அறிவு கிடையாது. எனவே ஈமானில் முழுமை பெற்ற ஓர் நபி, ஒரு வலி அல்லாஹுவை பார்ப்பதும் இறைவனின் மதுகராய் அமைவதும் ஆச்சரியம் அல்ல. இந்த விஷயம் ஆராய்வில் அமையாது, அனுபவத்தில் தான் அமையும். எனவே இறையுணர்வு பொய்யா மெய்யா என்று கண்டறிய விரும்பும் அறிஞர்களை, தத்துவ விற்பனர்களை, விஞ்ஞானிகளை, மனோ தத்துவ மேதைகளை, மூளை இருதய நரம்பியல் நிபுணர்களை நோக்கி நான் கூறக்கூடிய ஓர் ஆலோசனை உண்டு. அது என்னவென்றால், இறையுணர்வை ஆராய்வினால் கண்டறிய முயற்சிப்பது அறியாமையாகும். இவ்வாராய்வு உங்கள் அவாவை எடுத்து காட்டுகிறது. பாராட்டப்பட வேண்டிய ஓர் விஷயம்தான். இவ்விஷயத்தில் சரியான ஒரு முடிவை நீங்கள் பெற வேண்டுமானால் முதலில் கலிமா கூறும் உண்மையை பல கோணங்களில் ஆராயுங்கள். உங்கள் உள்ளம் அதன் உண்மையில் திருப்திப்பட்டால் உடனே கலிமாவை கொண்டு தியானம் செய்ய முற்படுங்கள். உரிய முறைப்படி நீங்கள் தியானத்தை கையாண்டால் சுமார் 40 நாட்களில் அல்லது 2-3 மாதங்களுக்குள் அல்லது இன்னும் சிறிது காலத்தில் இறையுணர்வின் சொந்த அனுபவத்தை நிச்சயமாக உங்களால் பெற முடியும் என்பதே நான் சொல்லும் உபாயமாகும். தியானம் செய்வதற்கு சில அணுகுமுறை பயிற்சிகள், மனப்பயிற்சிகள் இருக்கின்றன. தெரிந்த மக்களிடம் விவரத்தை கேட்டறிந்து செயல்பாடு கொண்டு வெற்றி காணுங்கள் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்களுடைய சிந்தனைக்கு மேலும் உங்கள் சிந்தனைக்கு ஒரு விஷயத்தை தருகிறேன். சிருஷ்டியாகிய ஒவ்வொன்றும் சூரத்து என்ற, அதாவது தோற்றம் என்ற திரையிலிருந்து கொண்டுதான் தத்தம் புலன்களை ஊடகங்களாய் கொண்டு பார்க்கின்றன, கேட்கின்றன, அனுபவிக்கின்றன, உறவாடுகின்றன என்று நான் பல முறை விளக்கியிருக்கிறேன். அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருந்தால் கலிமாவில் உள்ள லா இலாஹ என்ற சொல்லை கொண்டு சூரத்து என்ற தோற்றத்தை, அதாவது அந்த சூரத் என்ற திரையை முதலில் நீக்குங்கள். சூரத் என்ற திரை அறிவை விட்டு நீங்கிவிட்டால் அவ்வறிவும் இறந்துவிடும். அப்போது நான் என்ற தன்னுணர்வு மட்டுமே இருக்கும். இந்த தன்னுணர்வு தன்னுடன் வேறு ஒன்று இல்லை என்று உணர்வதால் சர்வ ஆழங்களிலும் உள்ள தன்னுணர்வுகள் யாவும் ஒரேயோர் உணர்வே என்றும் அந்த உணர்வுக்குரியவன் நானே என்றும் ஹக்கு உணரப்படுகிறது. இதில் உறுதி பெற்றால் முன் இறந்து போன அறிவு மீண்டும் உயிர் பெறுகிறது. அதாவது நூர் என்ற அறிவு தன்னால் தனக்கே போட்டுக்கொண்ட தலைகளுடனும் தலைகள் அற்றதாயும், அதாவது அப்துவாயும் ரப்புவாயும் நிலைப்பட்டு விடுகிறது. இதுதான் சிறுடைய அடியார்களின் நிலைமை என்பது. இதில் பூரண முழுமை பெற்றவர்கள்தான் எங்களுடைய ரசூலே கரீம் முகமது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகும். மின் குமிழ்கள் புதிது புதிதாய் தயாரிக்கப்படலாம். நான் மின் குமிழ்கள் என்று சொல்றது பல்புகளை. பல்புகள் புதிது புதிதாக தயாரிக்கப்படலாம். இருப்பது என்றுமுள்ள ஒரே ஓர் மின்சாரம் மட்டும்தான். இதே போல இருப்பது என்றுமுள்ள ஒரே ஓர் நூறுதான். புதிய புதிய மின் குமிழ்கள் போன்ற பல்புகள் தான் நபிமார் வலிமார்கள் என்பவர்கள். நூர் தன் சுயநிலையில் உள்ள போது அதன் பெயர் இறை உணர்வு என்பது. பிஜித்தான் என்பதும் அதுதான். இவ்விஷயம் விளக்கத்துக்கு உரியதல்ல, அனுபவத்துக்குரியது. மனிதனுக்கு ஏற்படும் எண்ணங்கள் சட்ட அடிப்படையில் சரியென்றாலும் பிழை என்றாலும் அவ்வெண்ணத்துக்கு மூலம் இறை நாட்டம்தான். இதை 76:30 இலக்க ஆயத்து அறிவிக்கிறது. ஆனால் நல்லடியார்களில் ஏற்படும் இறை உணர்வுக்கும் சாதாரண மனிதனுடைய மனத்தில் ஏற்படும் சாதாரண உணர்வுக்கும் இடையில் பேதம் கண்டு இது இறை உணர்வு தானா இல்லையா என்பதை தீர்ப்பு கட்டுவது மிக மிக கடினமான ஒரு கஷ்டமாகும். இவ்வுணர்வுகளில் இறை உணர்வு எது என்பதை தீர்மானிக்க உலக கல்விகளில் எதுவுமே வழிகாட்டா. இதன் விளக்கத்தை விவரத்தை அனுபவத்தில் தான் கண்டறிய முடியும். எனக்கும் இறை உணர்வு உண்டு என்று ஏமாற்றும் பேர்வழிகள் நிறைய உண்டு. நீங்கள் ஏமாற வேண்டாம் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களால் முடியும் என்று நம்பினால் வாழ்நாளை வீண் விரயம் செய்யாமல் கலிமத்து தையிபாவை எவ்வகையில் வேண்டுமானாலும் திரும்ப திரும்ப வெவ்வேறு கோணங்களில் ஆராய்ந்து முடிவுக்கு வரும்படி நான் உங்களை கேட்கிறேன். இஸ்லாத்துக்கும் பிற மதங்களுக்கும் இடையிலுள்ள பேதம் கலிமாவினால் உணர்த்தப்படும் கொள்கையில்தான் அமைந்திருக்கிறது. இந்த விவரத்தை திருக்குர்ஆன் தீர்ப்பு 2ஆம் பாகம் என்பதில் நான் தெளிவாக விளக்கியிருக்கிறேன். சாந்தி சமாதானத்தை, இறையக்கியத்தை இம்மையிலும் மறுமையிலும் பெறக்கூடிய சிராத்தென்ற நேர்பாதை கலிமத்து தையிபாவை விளங்கி தெளிவடைந்து உறுதி பெறுவதே என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். நீங்கள் எம்மதத்தவராயும் எந்த நாட்டவராயும் இருக்கலாம். கலிமாவின் கருத்தை முறைப்படி ஆராய்ந்தால் உண்மையோடு ஒன்றி வாழும் வாய்ப்பு நிச்சயமாக உங்களுக்கு கிடைத்துவிடும் என்று நான் உறுதி கூறுகிறேன். அயராது முயலும்படியும் வேண்டுகிறேன். இப்போது சிந்தனை செய்து பாருங்கள். நாம் முன்பு குர்ஆனை விளங்குவதற்கு ஏற்றுக்கொண்ட 5 வழிகளை கொண்டும் அல்லாவை அன்றி எதுவுமே இல்லை என்ற தௌஹீதின் உண்மையை உணர்த்துவதே கலிமாவின் குறிக்கோள் என்பதையும், அதை உறுதிப்படுத்துவதே குர்ஆனின் குறிக்கோள் என்பதையும், குர்ஆனை விளங்கி விவரம் தருவதே ஹதீஸ்களின் குறிக்கோள் என்பதையும் நாம் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். இல்லையானால் நாம் குர்ஆனை ஏற்றுக்கொண்ட சுய சிந்தனை உடையவர்கள்தான் என்று கூற முடியாது. கலிமாவை விளங்கிக் கொண்டு குர்ஆன் ஹதீஸ்களை அணுகினால் குர்ஆன் ஹதீஸ்கள் கலிமாவையும் கலிமா குர்ஆன் ஹதீஸ்களையும் நிரூபணம் செய்து கொண்டிருப்பதை நாம் காணலாம். பிரகாசத்துக்கெல்லாம் பிரகாசமான குர்ஆனை எமது நூற்கெளி வரையில் தலையுண்ட வகுமை கொண்டு அணைத்துவிட முடியாது. பூனை கண்ணை மூடிக்கொண்டு பாலை குடிக்கலாம். அதன் அறிவில் எவரும் என்னை காணவில்லை என்றும் அது நம்பலாம். ஆனால் பூனை தனக்குத்தானே இருளையாக்கி கொண்டதே அல்லாமல் உண்மையை மறைத்து விடுவது சாத்தியமாக முடியவில்லை. குர்ஆனின் ஜோதி என்றும் இருந்து கொண்டேதான் இருக்கும். அதை அணைக்கவே முடியாது. அதை காத்து கொள்ள அதன் உரிமையாளனை பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறான். நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. 1000 கைகளை கொண்டும் ஆதவனை மறைக்க முடியாது என்று கண்ணதாசன் பாடுவது சிந்தனைக்குரிய ஒரு விஷயமாகும். குர்ஆனை விளங்கும் வழிகளில் முதலாவது குர்ஆனை கொண்டே குர்ஆனை விளங்குதல் என்பதை நாம் அறிந்து கொண்டோம். இலாஹு என்ற சொல்லுக்கு வணக்கத்துக்குரிய நாயன் என்று பொருள் கொண்ட எமது மூதாதைகள் மக்களால் இமாம்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சில முன்னோர்கள் குர்ஆனை விளங்கும் முதலாவது வழியிலேயே 100% தவறு செய்துள்ளார்கள் என்பதை எம்மில் மிக பெரும்பாலார் அறிந்து கொள்ளவில்லை. அந்த முன்னோர்கள் மற்றைய நாலு வழிகளையும், அதாவது குர்ஆனை விளங்கும் நாலு வழிகளையும் பெரும்பாலும் கையாளவே இல்லை. அவற்றையெல்லாம் உதாசீனம் செய்துவிட்டு தங்கள் யூகப்படிதான் கலிமாவுக்கு பொருள் கூறியிருக்கிறார்கள். இலாஹு என்பதற்கு வணக்கத்துக்குரிய நாயன் நாயன் என்றெல்லாம் பொருள் கொண்டது வெறும் கற்பனையான வகுமுடைய யூகம்தான். வணக்கத்துக்குரிய நாயன் யாருமில்லை என்று கலிமாவுக்கு பொருள் கொண்ட கூறிய எழுதிய அத்தனை பேரும் குர்ஆனை காதல் கதை படிப்பது போல படித்திருக்கிறார்களே அல்லாமல் அதனை அணுக வேண்டிய முறைப்படி அணுகி தெளிந்த சிந்தனையுடன் படிக்கவில்லை. தங்கள் மூதாதைகளை இமாம்களாய் ஏற்றுக்கொண்ட மக்கள் வெறும் கண்மூடித்தனமான பின்பற்றலில் சென்று கொண்டிருப்பதால் எவர் உண்மையை விளக்கிய போதிலும் அதை ஏற்றுக்கொள்ள பெரும்பாலார் ஆயத்தமாயில்லை. அவருடைய அறிவுக்கிடப்பட்ட முத்திரையே அதற்கு காரணமாகும். மாபெரும் மேதைகள் என்று மக்களால் கணிக்கப்பட்ட மிக மிக பெரும்பாலார் அன்றும் இன்றும் கலிமாவுடைய விஷயத்தில் கண்மூடித்தனமான பின்பற்றலில் தொக்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். சிந்தனை செயல்படாத சிலர் மனிதர்களின் அறிவுக்கேற்றபடி கலிமாவுக்கு பல கருத்துக்களை கூறுவது பிழையல்ல என்றும் கூறுகிறார்கள். அப்படியானால் ரசூல்மார்களே பல கருத்துக்களை கூறியிருப்பார்களே, ரசூல்மார்களை மக்கள் எதிர்க்க வேண்டிய அவசியமே இல்லையே. முத்திரையிடப்பட்ட மக்களின் வியாக்கியானங்கள் எம் மனதை எம்மை தவறான வழிக்கு அழைத்துச் செல்லும் என்பதை நாம் இனிமேலாவது உணர வேண்டும். குர்ஆன் 16:108. இத்தகையோரின் இருதயங்கள் மீதும் செவிகள் மீதும் கண்கள் மீதும் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். இவர்கள்தான் ஆராயில்லாமல் பராமுகமாய் இருப்பவர்கள். இன்னொரு ஆயத்தை தருகிறேன். குர்ஆன் 23:53. எனினும் தங்களுடைய வேதத்தை பல பிரிவுகளாய் பிரித்து கொண்டு ஒவ்வொரு வகுப்பாரும் தங்களிடம் உள்ள பிரிவை கொண்டு சந்தோஷமடைகிறார்கள். இப்போது சிந்தனை செய்து பாருங்கள். மக்களால் இமாம்களாய் தலைவர்களாய் வழிகாட்டிகளாய் உலமாக்களாய் ஏற்றுக்கொண்ட மிக பெரும் பட்டங்களை உடைய பலர் இன்றும் தீனுடைய விஷயத்தில் ஒருவருக்கொருவர் மாறுபட்ட அபிப்பிராயங்களை கொண்டவர்களாகவே இருக்கிறார்கள். ஒரே விஷயத்தில் அதிலும் முகத்தமுவான ஒரே கருத்துடைய குர்ஆன் வசனங்களிலேயே அபிப்பிராய பேதம் உடையவர்களாய் இருக்கிறார்கள் என்றால் இவர்களை இமாம்களாய் தீனுடைய வழியில் நடாத்தும் தலைவர்களாய் நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? முன்னுக்கு பின் முரணில்லாமல் தெளிவான உறுதியான இறுதியான ஆதாரங்களை கொண்டு அறிவு ஏற்றுக்கொள்ளும் வகையில் வழிகாட்டக்கூடிய ஒரே ஓர் இமாம் குர்ஆன் தான் என்பதையும் அதன் விளக்க உரிய ஹதீஸ்கள் என்பதையும் ஏற்றுக்கொள்ளாமல் கண்மூடித்தனமான பின்பற்றலில் ஊறி குப்பை கூலக் கல்விகளில் தடைப்பட்டிருப்போர் தங்களை மூமின்கள் என்று தம்பட்டம் அடிப்பது வெறும் வரைதான்.
இப்பொழுது மூடத்தனமான பிரசாரத்தை ஏன் இந்த உலமாக்கள் செய்கிறார்கள் என்பதை சிந்தனை படுத்துவோம். இப்போது சிந்தனை செய்து பாருங்கள். இங்குள்ள பெரும்பாலான மௌலவிகள் குர்ஆனை விளங்க முடியாது, அதை இமாம்கள் எப்படி விளக்கினார்களோ அதை ஏற்க வேண்டும், எவரொருவர் இமாமை பின்பற்றாதவன் காவி பகுத்தறிவை கொண்டு குர்ஆனை விளங்க முயல்வது வழிகேடு என்றெல்லாம் ஏன் பிரசாரம் செய்கிறார்கள்? இதற்கு இரு காரணங்கள் தென்படுகின்றன. முதலாவது, தாங்கள் கற்றறிந்த நூற்கேள்வியறிய அறிவு என்ற திரையில் இவர்கள் மாட்டிக்கொண்டதால் வெறும் கண்மூடித்தனமான பின்பற்றலில் சென்று கொண்டிருப்பதாகும். இவர்கள் தீனை ஆராய முயற்சிக்கவே மாட்டார்கள். கேள்விக்கு இடமளிக்கும் செயல் இவர்களிடம் தென்படாது. இவர்களுக்கு தீனை பற்றிய கவலையே கிடையாது. தீனை கொண்டு உலக கௌரவத்தை பெற்றுக்கொண்டால் சரி, யார் நரகத்துக்கு போனாலும் அவர்களை கவலையே இல்லை. இரண்டாவது, இவர்களில் ஓரளவு அறிவு தெளிவுடையவர்கள் குர்ஆனை பார்க்கும்போது அதில் ஒன்றுக்கொன்று முரணான வசனங்களைக் கண்டு மயக்கமடைகிறார்கள். இந்த மயக்கத்தை போக்க வழி தெரியாத அவர்கள் தங்கள் மூதாதைகளை பின்பற்றி செல்வதே சரி என்ற முடிவுக்கு வருகிறார்கள். இதுவும் பின்பற்றல்தான். இவர்களில் மிக பெரும்பாலார் தாங்கள் அறிவு குறையில் குழம்பிக் கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் பிறரையும் குழப்பத்துக்குள்ளாக்கி விடுகிறார்கள். இவர்கள் எடுத்துக்கொள்ளும் ஆதாரங்கள் பழைய மக்களின் அபிப்பிராயங்களை கொண்ட கிதாபுகள் மட்டுமே. இவ்வகையினர் தௌஹீதுடைய விளக்கத்தை கேட்கும் போது சக்கூம்பழத்தை சாப்பிட்டவர்களின் நிலைமையை எய்தி விடுகிறார்கள். தௌஹீதை அவர்களால் மறுக்க முடியவில்லை, ஏற்றுக்கொள்ளவும் முடிவதில்லை. அவரை விழுங்கிக் கொண்ட சக்கூம்பழத்தை சீரணிக்க வைப்பதற்காக கீழ் நீரங்க அறிவு தெளிவில்லாத மக்களால் உருவாக்கப்பட்ட தௌஹீதுக்கு முரணான உலக கல்வியே மேலும் மேலும் பருகுகிறார்கள், ஆராய்கிறார்கள். ஆனால் இந்த சக்கூம் பழம் வெளியேறுவதும் இல்லை, சீரணிப்பதும் இல்லை. ஆகவே அவருடைய கல்வி அறிவுக்கு மாறானதாய் இருப்பதால் தௌஹீது பொய்யென்றே மக்கள் மத்தியில் பிரசாரம் செய்கிறார்கள். ஒவ்வொரு கல்விமானுக்கும் மேலான ஒவ்வொரு கல்விமான் உண்டு என்ற குர்ஆனின் கூற்றை மறந்து விடுகிறார்கள். குர்ஆன் 10:39 என்கினும் அவர்களுக்கு தெரியாததும் அதன் தாவீல், அதாவது விளக்கம் அல்லது ஆதாரம் அவர்களுக்கு கிடைக்காததுமான செய்தியை பொய்யென்றே கூறுகின்றனர். மேலே காட்டிய இரண்டுக்கும் கிளை காரணமான இன்னொரு காரணம் உண்டு. மக்கள் குர்ஆனை வாசித்து தெளிவாய் விளங்கிக் கொண்டால் தங்களுடைய போர்வையை காப்பாற்ற முடியாது, தொழில் தடைப்பட்டு விடுமே என்ற சுயநல நோக்கமும் வரட்டு கௌரவமும் அச்சமுமே அந்த கிளை காரணமாகும். இதுதான் அவர்களின் கீழ்ச்சட்டை என்பது. 102, 5, 6, 7 ஆயத்துக்களை சிந்தனை செய்து தெளிவு பெறுங்கள். குர்ஆனில் தௌஹீதை உறுதிப்படுத்தும் ஆயத்துக்களில் பாமர மக்களுக்கும் பகுத்தறிவாளருக்கும் கவாசிகளான மக்களுக்கும் ஏற்படுகிற சந்தேகங்களை தனித்தனியே எடுத்து காட்டி அவ்வித சந்தேகங்களுக்குரிய விடைகளை குர்ஆன் ஹதீசுகளை கொண்டு எமது முதல் நூலான ஈமானின் உண்மையை நீ அறிவாயா என்ற நூலில் கலிமாவை வலிந்துரை கொண்டு புறத்தெய்தியது யார், ஏன் என்ற தலைப்பில் எல்லோரும் விளங்கக்கூடிய வகையில் விளக்கியுள்ளேன். மேலதிக விவரங்களை பெற விரும்புவோர் அங்கு கண்டு தெளிக. எனவே எமது பகுத்தறிவை முறைப்படி செயல்படுத்தி உண்மையை கண்டறிந்து செயல்பட்டு இம்மை மறுமை பாக்கியங்கள் யாவையும் பெறுவீர்களாக என்று கூறிக்கொள்வதோடு எனது பேச்சை மூடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.